வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். 4.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து ஒரு 50 தாய்க்கோழிகள் வாங்கிட்டு வந்தாருங்க. அதை வந்து ஒரு 16 சென்ட்டுக்குள்ளே விட்டு அதுலேருந்து நல்ல வருமானம் எடுத்து அனுபவத்தையும் கற்றுக்கிட்டாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இப்போ நம்ம கிராமத்திலே பார்த்துக்கிட்டீங்கன்னா வந்து ஏக்கர் கணக்கில் நிலம் வச்சிருக்காங்க. அவங்களாலுமே வந்து ஒரு சிறுவிடை நாட்டுக்கோழி வளர்ப்பு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல ஆரம்பித்து அனுபவத்தை கற்றுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கிட்டத்தட்ட 3 ஏக்கரால என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காட்டியிருக்காருங்க. அவ்வளோ அனுபவத்தையும் கற்றுருக்காருங்க. மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். அதையுமே அவர் வந்து எந்த மாதிரி முறையில் வந்து கொடுக்குறாரு, எப்படி அதுலேருந்து வருமானத்தை உருவாக்குனாரு, அவருடைய ஷெட்டில் வந்து என்னென்ன வித்தியாசமான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு, எல்லாத்தையுமே அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குங்க. என்னன்னா சென்னைக்கு பக்கத்தில் நமக்கு வந்து தூய சிறுவிடை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து அவர் உருவாக்கி வச்சிருக்காருங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி நம்ம சென்னையை சுற்றி உள்ள எந்த மாவட்டமாக இருந்தாலும் அவர்கிட்ட நேரடியாக வந்து நீங்கள் குஞ்சுகள் பண்ணையை பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா எங்கள் மாவட்டத்திலேருந்து வந்த கோழி அப்படிங்கிறதால எங்களுக்கு அதில் ஒரு பெருமை இருக்குங்க. ஆர்வம் இருந்தால் ஒரு தொழிலை நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் காட்டியிருக்காருங்க. ஸோ அவர்கிட்டே நம்ம என்னென்ன பண்ணியிருக்காரோ அவரோட பண்ணைகளை பற்றின நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் ராஜா.
உங்களுடைய அட்ரஸ் முதல்ல சொல்லிடுங்க சார்.
என் பேர் விஷ்ணு. ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு 16 சென்ட்டில் ஒரு 50-60 கோழி வச்சு நம்ம வந்து சிறுவிடை, ஒரிஜினல் சிறுவிடை மட்டும் வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணோம். நல்லா வந்துச்சு. இப்போது நம்ம அதை வந்து விரிவுபடுத்தியிருக்கிறோம். இந்த இடம் வந்து அதே ஊர் தான், அதே கிராமம் தான். கிராமம் பேர் வந்து காயார், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது, திருப்போரூர் தாலுக்கில் மாம்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கும். விரிவுபடுத்தியிருக்கிற இந்த பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னோட பிரதர் இன்லாவும் சேர்ந்து இதை இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி அவரால் வர முடியல, வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு. அவர் பேர் வந்து ஹரிகிருஷ்ணன். நம்ம 16 சென்ட்டில் உள்ள கோழி பண்ணையில் நம்ம வந்து ஒரு 50லேருந்து ஒரு 60 கோழி வச்சு நம்ம வந்து நடத்திட்டு இருந்தோம். இப்போ இங்கே விரிவுபடுத்திருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு சுமாராக ஒரு 150லேருந்து ஒரு 180 கோழிகள் வச்சு இப்போ நம்ம வந்து, ஆமாம், இந்த இடம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது.
தாய்க்கோழி மட்டும். ஓகே.
மாமரத்துக்குள்ள இந்த கோழிங்க வந்து இப்போ அதுங்களுக்கு வந்து தேவையான தீவனங்கள் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
இந்த இடம் வந்து லீஸுக்கு தான் எடுத்து பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். அதாவது ஒரு 16 சென்டில் ஆரம்பிச்சு, அதுவும் சென்னைக்கு பக்கத்துலேயே, அடுத்தது 3 ஏக்கருக்கு வந்து விரிவுபடுத்திருக்கீங்க.
ஸோ இந்த பயணம் எப்படிங்க இருக்குது? எப்படிங்க அடுத்து நல்ல வருமானம் கொடுத்ததால வந்து டெவலப் ஆயிருக்கீங்களா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியா?
ரெண்டுமே ராஜா. நம்ம சிறுவிடையை பொறுத்த வரைக்கும் வந்து சேல்ஸ் பற்றியோ வருமானத்தை பற்றியோ என்னென்னலாம் பராமரிப்புலாம் கரெக்டாக இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து பயப்பட வேண்டாம். எல்லாமே கரெக்டாக போகும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் நல்லா போகுது அப்படிங்கும் போது நமக்கு வந்து விரிவுபடுத்த விரிவுபடுத்த அடுத்த கட்டத்துக்கு போனால் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இதை நம்ம வந்து ஒரு முழு நேர தொழிலாகவும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
இப்போ நீங்கள் முழு நேர தொழிலாக பண்ணுறீங்க.
கூடிய விரைவில் முழு நேர தொழிலாக பண்ண போகிறோம். அதுதான் ஒரு 60க்கு 15ங்கிற டைமென்ஷனில் பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம ஷெட்டோட அளவு என்னங்க? ஓகே. ஓ சார், இப்போ நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டு இப்போ ஒரு இடத்த வந்து விரிவுபடுத்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய ஷெட்டில் என்னென்ன விஷயங்கள் வந்து புதுமையாக வச்சுருக்கீங்க, அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா ஷெட்டை காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
எல்லாரும் அமைக்கிற மாதிரியான ஒரு ஷெட்டு தான். ஆனால் அதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து புதுமையாக பண்ணியிருக்கோம். அதில் இதுவும் ஒன்று. இப்போ இது வந்து ஆட்டோமேட்டிக் டோர்.
ஓகே.
ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம டைம் செட் பண்ணிட்டா அதுவே ஓப்பன் ஆகிடும். கோழிங்கெல்லாம் வெளில வந்து திறந்துக்கும்.
இப்போ யாருமே இல்லைனாலும் திறந்துக்கும். ஓ
நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் வர முடியாத சமயத்தில் கோழிங்க உள்ளே இருக்கும்.
ம் ஓகே.
அந்த சமயங்களெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன
வீட்டில் இருந்துட்டு சுவிட்சை தட்டுற மாதிரி.
அது மாதிரி இது வந்து ஜஸ்ட் பேட்டரியில் ஓடுறது தாங்கிறனால நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
ஆ super.
இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
Okay sir. Okay
shuttle முதல் பகுதி வந்து இப்போ இது வந்து தாய் கோழிங்க தங்குறதுக்கான இடம். இது பரன் அமைச்சிருக்கோம். முட்டை வைக்கிறதுக்கான பெட்டிகள்லாம் கட்டியிருக்கோம்.
okay.
இது சுமாராக ஒரு 250 சதுரடி இருக்கும். ஆட்டோமேட்டிக் டோர் ஏற்கனவே காமிச்ச மாதிரி இந்த ஒரு ஷெட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம 2 டோர் செட் பண்ணியிருக்கோம்.
ஓ
3 பேட்டரி போடுறோம். அதில் வந்து ஒன்று வீக் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒன்று ஓப்பன் ஆகாது.
ஓகே.
ஸோ அதனால் ஆல்டர்னேட்டாக 2 டோர் வச்சுருக்கோம்.
Right.
எப்போதுமே தாய் கோழிங்களுக்கு பேக்கப் இருக்கிறது நல்லது.
Okay sir. Okay
shuttle இது ஒரு பகுதி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீவன மூட்டை இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்காக காத்தோட்டம் ஈரப்பதம் எதுவும் போகாமல் இருக்கிறதுக்காக கம்ப்ளீட்டாக சீல் பண்ணி நம்ம.
okay. அதனால தான் அந்த பிளாஸ்டிக்கால் அடைச்சிருக்கீங்க.
ஆமாம், கரெக்ட். ஸோ
இப்போ இப்படி வைக்கும்போது தீவனம் வந்து கெட்டு போகாமல் இருக்கு.
கெட்டு போகாமல் இருக்குது. நமக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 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 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து யூஸ் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே வைக்கிறது இல்லை.
Okay okay
இதை மொத்தம் நம்ம வந்து 7ஆக பிரிச்சிருக்கோம். இது முதல் ரூமு.
okay sir.
இது வந்து இன்குபேட்டர் வைக்கிற ரூமு.
Okay sir. எவ்வளோ கெப்பாசிட்டி சார் அந்த இன்குபேட்டரு?
இது 600.
600 மூட்டை வைக்கலாம்.
ஆமாம், ஹேட்ச் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு மிஷின்.
ஓகே.
அது வந்து 200. ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து சேகரிக்கிற முட்டையை வந்து நம்ம லோட் பண்ணி நம்ம வந்து ஹேட்ச் பண்ணி எடுப்போம்.
இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சிடுறீங்க.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் நேற்று லோட் பண்ணிட்டோம். அதனால முட்டை எதுவும் இருக்காது, எல்லாம் மிஷின்குள்ளே தான் இருக்கும்.
ஓ ஓ சார், ஹேட்சிங் ரிசல்ட்லாம் எப்படிங்க இருக்கு?
ஹேட்சிங் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை ராஜா.
ஓகே.
அதாவது ஒரு 100 முட்டையில் 90 முட்டை வந்து கரு கூடும்.
பொரிக்கிறது?
கேரண்டீடாக ஒரு 75 பொரிச்சிடும். சிறுவிடையில் வந்து முட்டையும் கொடுக்கறது இல்லை, கோழி குஞ்சுகள் ஒரு நாள் கோழி குஞ்சுகளும் கொடுக்கறது இல்லை.
ஓகே.
அதை வந்து நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ வளர்த்து கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து லாபம். லாபம் இருந்தால் தான் அது நல்ல தொழிலாக இருக்கும்.
சரிங்க சார்.
அதுக்காக
இப்போ ஆர்டர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி 2 மாதம் 3 மாத குஞ்சுகள்னு கண்டினியூவாக வருதுங்களா?
கண்டினியூஸாக வருது. அந்த நோயெலாம் தாண்டி வளர்கிற அந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த 2 மாதம் கிராஸ் ஆகிறது.
2 மாதம். ஆமாம் ஆமாம்.
அந்த 2 மாதம் கோழி குஞ்சுகளை வாங்கி வளர்க்கும் போது இழப்புகளும் கம்மியாக இருக்கும்.
2 மாத குஞ்சுகளாக வளர்க்கும் போது பெட்டை சேவல் வந்து நம்மளால் கெஸ் பண்ண முடியும்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது மார்க்கெட்டிங்கில் ஏதாவது சிக்கல் வருதுங்களா?
பல்க் ஆர்டர்ஸ் வரும்போது நமக்கு வந்து மொத்தமாக தான் ஒரு பேட்சை நம்ம அப்படியே கொடுத்துருவோம். ஒரு பேட்சை உடைக்காம அந்த கோழி குஞ்சுங்க வந்து ஒரு நாள்லேருந்து 2 மாதம் வரைக்கும் வளர்ந்த கோழி குஞ்சுங்களை உடைக்காமல் வளர்க்கும் போது நோய் தாக்கம் பெருசாக இருக்காது, ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாக இருக்கும். அதை
அதே மாதிரி நல்ல சேவல்களை நம்ம செலக்ட் பண்ண முடியும்.
நம்மளால் சூஸ் பண்ண முடியும். தேவையில்லாத நம்ம ஃபில்டர் பண்ணி கடைசியாக கழிச்சிக்கலாம். கோழி தான் எனக்கு அதிகமாக வேணும், சேவல் கம்மியாக வேணும்னு கேட்குற கஸ்டமர்ஸ் அப்படி அந்த மாதிரி மூவ் பண்ணாலும் நமக்கு சேவல்கள் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு தேங்குதுனாலும் நமக்கு இங்கே இட வசதி இருக்கிறதுனால நம்ம அதை வளர்த்து நம்ம விற்றுக்கலாம். உயிர் எடை வந்து 600 ரூபாய்க்கு மேலே தான் போகுது.
நம்ம கிட்ட எடுக்கிறது.
நம்ம கிட்ட எடுக்கிறது 520 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதாவது அதிகபட்சம் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓ ஓகே.
அதாவது சேவல் தேங்குதே அப்படின்னு பயப்பட தேவையில்லை.
ஓ ஓகே.
இது ரெண்டாவது ரூமுங்க. பொரிச்ச கோழி குஞ்சுங்க வந்து வளர்கிற இடம். இது மொத்தம் ஒரு 18 கூண்டு இருக்கு.
ஓ
ஒவ்வொரு ரேக்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கூண்டு இருக்கு. டெம்பரேச்சர் எப்போதும் வந்து ரூம் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணுங்கிறதுக்காக இது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் வச்சு பண்ணியிருக்கோம்.
ஆ இப்போ இந்த ரூமுக்குள்ளே கரெக்டான டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுது.
எப்போதும் மெயின்டைன் ஆகும். எப்போ அதிகமாகும்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலம், நம்ம என்னதான் மரம் சூழ்நிலைலாம் இருந்தாலும் ஷெட்டு நம்ம வந்து தகரத்தில் போட்டுக்கிறனால மேபி ஒரு 1 டிகிரி 2 டிகிரி எக்ஸ்ட்ரா இருக்கும்போது நம்ம வந்து சைடில் உள்ள கதவுகளை திறந்து விட்டுருவோம்.
ஓகே. ஓ இப்போ இது க்ளீன் பண்ணுறதெல்லாம் ஈஸியாக இருக்குங்களா?
அப்போ எல்லாம் பேலன்ஸ் ஆகிடும். ஆமாம், இதில் நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் போட்டோம்னா அது வந்து அதை அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியதான், புதுசாக திரும்ப போட்டுக்க வேண்டியதான்.
அடுத்த ரூம் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ரூம் வந்து இன்குபேட்டர். ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஒரு நாள்லேருந்து 4 வாரம் வரைக்கும் வளர்கிற இடம். அவங்கள வந்து அடுத்து இடத்த மாற்றி கொஞ்சம் வெளியில் மேய்ச்சல்லையும் விட்டு வளர்க்குறதுக்கான இடம் இது.
ஓகே. அதாவது கூண்டுலேருந்து தரைக்கு விட போகிறீங்க.
கரெக்ட்.
இப்போ இதெல்லாம் எத்தனை நாள் குஞ்சுங்க சார்?
45 நாள்லேருந்து 3 மாதம் வரைக்கும் இருக்குது. பரண அமைப்பு வந்து இங்கேருந்தே நம்ம வந்து பழக்க ஆரம்பித்தாதான் அவங்க வளர வளர நோய் தாக்கம் வந்து கம்மியாகும் மேலே அடைய அடைய.
ஓகே.
ஸோ இப்போ பார்த்த கோழி குஞ்சுங்க வந்து இப்போ நம்ம திறந்து விட்டோம்னா வெளியில் வந்து மேயறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
இப்போ அதுக்காக தான் ரெண்டு சைடு வலை விட்டுருக்கீங்க.
ஆமாம், வேற எதுவும் தொந்தரவுகள் வரக்கூடாது, பருந்து காக்கா பெரிய கோழிங்களும் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு காரணம் தான்.
இந்த மாதிரி வெளியில் விடுற சிஸ்டம் எத்தனை மாசத்துலேருந்து வச்சுருக்கீங்க?
ஒரு 45 நாள்லேருந்து வெளில விடலாம்.
1.5 மாதம் குஞ்சுங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த மீன் வலைகள்லாம் செகண்ட் ஹேண்டில் வாங்கினதா எப்படிங்க?
ஆமாங்க.
ஓகே
இப்போ அடுத்த செக்ஷன் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 30 நாள் கடந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த க்ரோவர் ஏரியா கொண்டு வருவோம்.
ஓகே.
ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம போன பேட்ச் பார்த்தோம்ல, அவங்களும் இந்த மாதிரி வந்திருப்பாங்க.
ஆமாம். ஓகே.
வந்துட்டு இந்த ஸ்டேஜ்லேருந்து ஒரு மினிமம் ஒரு 10 நாள் உள்ளே தான் வளருவாங்க, வெளியில் திறந்து விட மாட்டோம்.
ஓ ஓ சரிங்க.
அதுக்கப்புறம் உள்ள இந்த இடம் அவங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா ஒரு வாரம் 10 நாள் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வெளில திறந்து விட அந்த ஸ்டேஜுக்கு வளர்ந்துருவாங்க.
ஓகே சார். இப்போ இந்த ஒரு ரூமில் எத்தனை குஞ்சுகள் மினிமம் முடிவீங்க?
100லேருந்து 150 வரைக்கும் விடலாம். இந்த ரூம்லேயும் அதே மாதிரி வந்து மேலேயும் வலை, சைடில் 2 பக்கமும் வலை. நமக்கு அந்த 2 மாதம் கோழி குஞ்சுகள் தான் நம்ம பிரதானமாக விற்கிறதுனால நம்ம இந்த செட்டப்பில் வந்து நமக்கு வந்து எப்போதும் கோழி குஞ்சுகள் நிற்கும்.
ம்
இந்த முறையில் வளர்க்கும் போது நமக்கு வந்து அந்த நோய் தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த கொத்திக்கிற பிரச்சனை முக்கியமாக, நோயை தாண்டி இப்போ இந்த கொத்திக்கிற பிரச்சனை தான் வந்து அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் ஒரு சில பேருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுவும் வந்து சுத்தமாக இல்லை.
அதாவது கோழிகளை சுதந்திரமாக நாட்டுக்கோழிகளுக்கு ஏற்ற மாதிரி வளர்க்குறீங்க.
கரெக்டு. ஆமாம் ஆமாம்.
தற்போது உள்ள அந்த கோழிகள்ல இருந்து எத்தனை முட்டைங்க வருது நமக்கு?
ஒரு நாளைக்கு சராசரியாக 15 கிடைக்கிற நாளும் உண்டு, 30 கிடைக்கிற நாளும் உண்டு. அதை ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 22லேருந்து 25 சொல்லலாம். நமக்கு வந்து குஞ்சு பொரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 500 குஞ்சு கிட்ட, 500க்கு மேலன்னு கூட சொல்லலாம்.
இங்கே வந்து பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன தொந்தரவுகள் இருக்குது, அதுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஷெட்டு எனக்கு ரொம்ப அவசியம். மழை காலத்துலேயும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும், வெயில் காலத்துலேயும் பாதுகாப்பாக இருக்கணும். நாய், இந்த கீரி, பெருச்சளி இந்த மாதிரி தொல்லைகள்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து தர ரொம்ப அவசியம். அது பண்ணியிருக்கோம். வெளியில் இப்போ வந்து நம்ம இந்த பாதுகாப்புக்கு முக்கியமாக நான் சொல்கிறது இந்த மீன் வலைங்க தான். பாம்பு மாதிரியான ஜீவராசிகள் வந்து நம்ம மேக்ஸிமம் வராத தவிர்க்கலாம்.
உள்ளே வராமல் இருக்கும்.
முக்கியமாக வந்து நமக்கு வந்து கேமரா வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். திருட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கோழிங்களை வந்து இப்போ மானிட்டர் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, இப்போ நம்ம இன்குபேட்டர்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதுக்குள்ளேயே ஒரு கேமரா வச்சுருப்போம்.
ம்.
இது வந்து நமக்கு வந்து ஹியூமிடிட்டி ட்ராப் ஆகுது, இல்லை டெம்பரேச்சர் வந்து கம்மியாகுது, அது நம்ம கரெக்டான டெம்பரேச்சரில் இல்லை அப்படின்னு அலாம் இங்கே அடித்தா இங்கே ஆள் இருக்கும்போது தான் நம்மளால் செக் பண்ணி பார்க்க முடியும்.
ஓகே.
கேமரா இருந்ததுன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நான் கண்டுபிடிச்சி சரி பண்ணியிருக்கோம். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. நம்ம ஷெட்டு போட்டிருந்தாலும் இப்போ நம்ம வந்து காத்தோட்டமும் வேணும்.
ஆமாம்.
அதே சமயம் வந்து பனி காலத்தில், மழை காலத்துலலாம் வந்து சாரல் வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து தடுப்பு வேணும்.
ம்.
ஸோ நம்ம படுதா போடலாம். படுதா போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம மொத்த வருஷத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணுற காலம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதம் தான் அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ ஓ.
அந்த மிச்சம் இருக்கிற நாளில் நம்ம வந்து சுருட்டி ரொட்டேட் பண்ணி வச்சுருவோமா, அதை வந்து டேமேஜ் பண்ணிவிடும் எலியோ வேறு ஏதாவது.
ஆமாம் ஆமாம். ஓ,
இது வந்து எப்போதுமே நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா,
இப்போ ஃபுல்லாகவே எல்லா ஷெட்டும் இது போட்டுருக்கீங்க.
ஆமாம், இது நமக்கு தேவையானப்போ நம்ம வந்து இதை திறந்துக்கலாம். நாங்கள் இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு புயல் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி சமயத்துலலாம் நமக்கு வந்து படுதாவை விட இது இன்னும் எஃபெக்டிவாக இருக்குது.
இப்போ வந்து 3.5 ஏக்கரில் 150 தாய்க்கோழிகளை வந்து கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ அந்த வருமானங்கிறது எந்த அளவு அதிகரிச்சிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விவசாயம் சார்ந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, அந்த மாத வருமானமாக செக் பாயிண்ட் வச்சுக்காம ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்குது, நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதில் நம்ம எவ்வளோ ஓவரால் டேர்ன் ஓவர் கிடைக்குது, அதில் எவ்வளோ லாபம், எவ்வளோ என்ன செலவுகள், இதை இந்த மாதிரி கால்குலேட் பண்ணுறது சரியாக இருக்கும்.
ஓகே.
அந்த பண்ணையிலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த 50-60 கோழியில் வந்து நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு நம்மளால் 10,000 ரூபாய் வந்து நமக்கு லாபம் எடுக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 200 கோழி வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணி ஒரு மாதத்துக்கு ஒரு 200 கோழி வந்து நம்ம வந்து விற்றோம்னாலே 1 லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். ஒரு 200 கோழியை வந்து நீங்கள் 3 மாத கோழியாக விற்றாலே 3 மாத கோழிங்கிறது 350ங்கிறது ரொம்ப ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற விலை.
ம்.
ஒரு 200 3 மாத கோழி விற்கும் போதே நமக்கு வந்து ஒரு 70,000ங்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்கும்.
ஆமாம். ஓகே.
ஆனால் ஒரிஜினலாக பண்ணணும். ஒரிஜினல் கோழி பண்ணால் தான் இது கிடைக்கும்.
ம்.
நிறைய கருத்து வேறுபாடுகள் உண்டு தான், இல்லைன்னா சொல்லலை. எதையுமே எந்த தொழிலையுமே அதுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்களேன்னு நம்ம வந்து பண்ணாமல் நமக்கு அது வருமா, நம்ம வந்து அதில் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிவிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டு அதுக்கான பொறுமையோடு நம்ம வந்து பண்ணும்போது அது இந்த தொழில் இல்லை, எந்த தொழிலுமே கரெக்டான முறையில் பண்ணால் எல்லாமே நல்ல தொழில் தான்.
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த 70,000 ரூபாங்கிறது லாபம் மட்டும் சொல்கிறீங்களா, செலவோட?
இல்லை, ஓவராலாக நம்ம வந்து நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம 400 கோழி வந்து நம்ம விற்கிறோம். 400 கோழியில் 200 கோழியில் தான் நான் 70,000 நான் சொல்கிறேன். இன்னொரு 200 கோழி நீங்கள் வந்து 2 மாதம் கோழி குஞ்சுகளாக விற்கலாம், அல்லது 45 நாள் கோழி குஞ்சுகளாக விற்கலாம். சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய அமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த இதை மாற்றி விற்கும் போது 1 லட்சங்கிறது வந்து சாதாரணமாக இதிலேருந்து எடுக்க முடியும். அகெயின் நான் சொல்கிறேன், இதை வந்து பண்ண வேண்டிய முறையில் பண்ணால் தான் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக
அதில் நிறைய சேலஞ்சஸ் உண்டு, அதெல்லாம் ஓவர் கம் பண்ணால் எடுக்கலாம். நான் வந்து சும்மா மேலோட்டமாக தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும்னா விசிட் பண்ணுங்கள், ஃபார்மை விசிட் பண்ணி பாருங்கள், கலந்துரையாடல் பண்ணலாம்.
நம்ம சிறுவடைக்குன்னு நீங்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்து இந்த இடத்துல ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கீங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாழ்த்துக்கள் சார். நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.
நன்றி.